அல்லது யார் பள்ளி நடத்துகிறார்கள் என்பது இங்கே பிரச்சனை அல்ல. நமக்கு உள்ள கேள்வி, கொடுக்க வேண்டிய நிதியை ஏன் மத்திய அரசு ஒன்றிய அரசு தர மறுக்கிறது? இன்றைக்கு மாநிலத்தில் கட்சி நடத்தி கொண்டு ஒரு கவுன்சிலர் ஆவதற்கு கூட வக்கற்ற annamalai ஏன் தமிழ்நாட்டு மக்களினுடைய பிரதிநிதியாக இருந்து அவர்களுக்கு கிடைக்க வேண்டிய நிதியை அவரால் பெற்றுக் கொடுக்க முடியவில்லை என்பதுதான் நம்முடைய கேள்வி. என்னுடைய கையில இருக்கிற ஆவணம், இந்த ஆவணம் தான் சமக்ர சிக்ஷா அபியான் என்று சொல்லக்கூடிய மத்திய அரசிற்கும் மாநில அரசிற்கும் போடப்பட்ட ஒப்பந்தத்தினுடைய ஆவணம். இந்த ஆவணத்தில் பத்தொன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மத்திய அரசினுடைய செயலர் மத்திய அரசினுடைய செயலர் பிஸ்வாஸ் ஷா என்பவர் கையெழுத்திடுகிறார். அந்த அடிப்படையில் இந்த அறுபத்தி ஓரு பக்க எம்ஓயூல ஒன்பதாவது பக்கத்தை தமிழ்நாட்டு மக்களுக்கு காட்ட வேண்டிய சூழலில் நாம் இருக்கிறோம். அந்த அடிப்படையில் தமிழ்நாடு இந்த திட்டத்திற்கு செய்ய வேண்டியவைகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபினான்ஷியல் சாங்ஷன் ஃபார் தமிழ்நாடுங்கிற அந்த காலம்ல மாநிலத்திற்கு மத்திய அரசு ஒன்றிய அரசு கொடுக்க வேண்டிய நிதி என்ன, அந்த நிதியை ஏறக்குறைய பத்தாண்டுகளாக தொடர்ச்சியாக அதிமுக ஆட்சியில் அவர்களுக்கு கைக்கூலியாக இருந்த அதிமுகவிற்கு கொடுத்து வந்தவர்கள், நாம் திராவிட முன்னேற்ற கழகம் திராவிட மாடல் ஆட்சி வந்ததற்கு பிறகு அந்த திட்டத்திற்கான நிதியை கொஞ்சம் கொஞ்சமாக தடுத்து நிறுத்துகிறார்கள். இந்த ஆண்டு நமக்கு கிடைக்க வேண்டிய குவார்டர்லி என்று சொல்லக்கூடிய காலாண்டு நிதியான ரெண்டாயிரத்தி நூத்தி நாற்பத்தி ஐந்து கோடி ரூபாயை கேட்டால் மத்திய ஒன்றிய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் சொல்லுகிறார், நீங்கள் மும்மொழி கொள்கையையும் புதிய பாடத்திட்டத்தையும், அதாவது நியூ எஜுகேஷன் பாலிசி டுவெண்ட்டி டுவெண்ட்டியை ஏத்துக்கிட்டாதான் நாங்க நிதி தருவோம்னு சொல்றார். அப்படிப்பட்ட எந்த கண்டிஷனும் இந்த அறுபத்தி ஒரு பக்க ஆவணத்தில் இல்லை.